ஒரு காலத்துல அண்ணாமலை அவர்கள் இருந்தப்ப பாஜக எப்படி இருந்த கட்சி, இப்ப அந்த கட்சி எப்படி ஆயிடுச்சு பாத்தீங்களா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப பாஜகவோட நிலைமை வந்து இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து இருந்தே தமிழக அரசியல்ல பாஜக கட்சிக்குள்ள ஒரு பெரிய உட்பூசல் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் தாங்க அதிகமா வந்துகிட்டு இருக்கு. இந்த தகவல் வந்து எப்படி வந்து வர ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து டெல்லியில ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடத்தினாரு. அந்த கூட்டத்துல அண்ணாமலை அவர்கள் ஏன் கலந்துக்கல அப்படின்றதுதான் எல்லார் மனசுலயும் ஒரு பெரிய கேள்வியா வந்து ஓடிட்டு இருக்குங்க. அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு கூட்டத்துல கலந்துக்காம விட்டதுனாலே தெரியுது அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பெரிய அதிருப்தியில வந்து இருக்காருன்னு. ஏன்னா அவரோட அதிருப்திக்கு காரணம் என்ன தெரியுமா? அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஒரு கூட்டத்துல பேசும்போது அண்ணாமலை அவர்களை மறைமுகமா விமர்சனம் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப மோசமா 20-25 சீட்ஸ் வின் பண்ணி கொடுப்பேன்னு சொன்னாரு, ஆனா ஒரு சீட்டு கூட பாஜகனால வின் பண்ண முடியல, இப்ப தொண்டர்கள் உள்ள நிலைமையை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு இது மாதிரி அண்ணாமலை அவர்களை நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணிட்டாரு. இதனாலதான் அண்ணாமலை அவர்கள் அந்த அதிருப்தியில அமித்ஷா அவர்களோட கூட்டத்துல கலந்துக்காம விட்டுட்டாருன்னு சொல்லிட்டு இப்ப அதிகமான தகவல் வந்துட்டு இருக்குங்க. இந்த ஒரு தகவலையும் நம்ம கொஞ்சம் கவனிச்சு பார்க்க வேண்டியதா தாங்க இருக்கு. ஏன்னா அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மீட்டிங் அட்டன் பண்ண முடியாது அப்படின்லாம் வந்து இல்லை. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் ஒரு நாளைக்கு 7 கல்யாணம் 8 கல்யாணம்னு சொல்லிட்டு அட்டன் பண்றாரு. அப்படி இருக்கும்போது அமைச்சர் அமித்ஷா அவர்களோட மீட்டிங்கை புறக்கணிப்பாரா? அவர் வந்து மீட்டிங்கை புறக்கணிக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பா ஏதோ ஒரு அதிருப்தியில இருக்கிறாரு அப்படின்ற மட்டும் நமக்கு தெளிவா புரியுதுங்க. இப்ப இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும் போது இன்னொரு பக்கம் நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து விலகவே மாட்டேன்னு சொன்ன டிடிவி தினகரன் அவர்கள் திடுதிப்புன்னு நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து விலகுறேன், இந்த ஒரு இடத்துல வந்து துரோகம் தலைவிரிச்சு ஆடுது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் பார்க்கும்போது தாங்க நமக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து பாஜக கூட அவ்வளோ இணக்கமா வந்து செயல்பட்டு இருந்தாரு. இப்ப திடுதிப்புன்னு இந்த கூட்டணியில இருந்து விலகுறாரு அப்படின்னா இதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட செயல்பாடுகள் தானோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணுதுங்க. ஏன்னா இப்ப டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஒரு தனி கட்சி வச்சிருக்காரு. அவர் ஒன்றும் அதிமுக கட்சி என்னோடதா அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அவர்கள் மாதிரி சொந்தம் கொண்டாடல. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் டிடிவி தினகரன் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஸ்பேஸை கரெக்டா வந்து கொடுக்கணும். அந்த ஒரு ஸ்பேஸை அவர் கரெக்டா கொடுக்காம விட்டாரு அப்படின்னா அப்ப டிடிவி தினகரன் அவர்கள் என்ன பண்ணுவாரு? நீங்க எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கல, நான் என் வழி இனிமேல் பாத்துக்கிறேன், நான் யாருன்னு காமிச்சுக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணுதுங்க. ஆனா டிடிவி தினகரன் அவர்களை விட்டுட்டெல்லாம் அதிமுகனால ஒண்ணுமே சாதிக்க முடியாதுங்க. ஏன்னா போன 2024 தேர்தலில் சவுத் சைட்லலாம் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா டிடிவி தினகரன் அவர்களை வந்து இவங்க கூட கூட்டணி சேர்க்காதனால பல இடத்துல அதிமுக 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இன்னும் ஒரு சில இடத்துல 4வது இடத்த கூட அதிமுக வந்து பிடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்த கரெக்டா புரிஞ்சுக்கிட்ட டிடிவி தினகரன் அவர்கள், நீங்க எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கல, நான் என்னோட வழியை பாத்துக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு போல்டான முடிவை எடுத்திருக்காரு. ஆனா இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு பெரிய பாடத்தை புகட்ட ட்ரை பண்றாங்களோ அப்படின்ற மட்டும் தெளிவா புரியுதுங்க. ஏன்னா இன்னொரு பக்கம் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து செய்தியாளர்களை சந்திச்சு நான் வந்து மனசு விட்டு பேச போறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த நேரம் பார்த்து டிடிவி தினகரன் அவர்கள் கூட்டணியில இருந்து வெளியே வந்திருக்காரு. அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா அவர்களோட கூட்டத்துல கலந்துக்காம விட்டுருக்காரு. இது எதையுமே நம்ம தனித்தனியா பார்க்க முடியாது. எல்லாத்தையும் சேர்த்து எல்லா டாட்ஸையும் சேர்த்து கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் பிளான் பண்றாங்க அப்படின்ற மட்டும் தெளிவா புரியுதுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஈஸியா வந்து புரியும். அதிமுக தனியா செயல்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா 2026 தேர்தல்ல திமுக கூட போட்டி போட கூட முடியாது. ஆனா அதிமுக ஒருங்கிணைஞ்சு டிடிவி தினகரன் அவர்கள் எல்லாத்தையும் சேர்த்து செயல்பட்டாங்க அப்படின்னா 2026 தேர்தல்ல அவங்கனால வந்து சாதிக்க முடியும். அதனால இந்த ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடந்துக்கிட்டா பரவாயில்ல. அதை விட்டுட்டு எப்பா எனக்கு இவங்க வேணாம் அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு முடிவெடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இதனால வந்து பேக் ஃபயரை அவர் தான் வந்து சந்திக்க போறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.